அவங்க வந்து கிழக்க பார்த்து தான் சமைக்கணும்.
ம்
கிழக்கு நோக்கி தான் அவங்க நிற்கணும். சிங்கு வந்துட்டு நம்ம கழுவுறது வந்து அவங்களுடைய இடது கை பக்கம் தான் வரணும், வலது பக்கம் வரக்கூடாது.
ம் வர
அதான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ப்ராப்ளம் வர்றதெல்லாம் காரணமே அதுதான். தென்கிழக்கும் இந்த வடமேற்கு பகுதி வந்து பெண்களுக்கான பகுதி அது.
ம்
அதனால் அந்த இடத்துல எந்த தவறு நடந்தாலும் பெண்களை தான் பாதிக்கும்.
பெண்களை
அதாவது எந்த திசையும் வந்து நம்ம கெடுதல் செய்யறது இல்லைங்கம்மா. அந்த திசைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கட்டணும், கட்டமைப்பு கரெக்டாக பண்ணிக்கணும்.
ஓஹோ.
அதில் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா வெட்டுப்படக்கூடாது. அங்கே மேடோ இங்கே பள்ளமோ வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு, அவங்க வந்து தேரவே முடியாது.
ம் முடியாது.
ஆமாம்.
ம்
ஸோ அதனால் நம்ம நிலத்தை வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கணும். அதே மாதிரி இந்த தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க. அந்த வடகிழக்குன்றது அப்போ 45 டிகிரி வந்து நீங்கள் வாங்க போகிற மனை வந்து திரும்பி இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லா வாசமுமே பிரச்சனை ஆயிரும், மிகப்பெரிய உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துரும். ஏன்னா நீங்கள் வந்து அதுனா இன்னொரு கிழக்குன்னு நினச்சி அவர் வச்சுருவாருங்க. உலகத்தில் நீங்கள் அமெரிக்காவில் போய் பார்த்தா கூட இதான் வாஸ்து, அதில் எந்த மாற்றம், எல்லா மனிதர்களுக்கும் ஒன்று தான்.
ம் ஒண்ணுதான்.
இந்த ராசிக்காரருக்கு ஒன்று, அந்த ராசிக்காரருக்கு ஒன்றுலாம் கிடையாது. பொது இது கர்மா, அவங்கவுங்க கர்மா இது.
அவர்களுக்கா கர்மா.
அந்த கர்மாவை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் இது வந்து அவங்க பாவம், அவங்க மாட்டி விடுறோம்னா அவ்வளோ இல்லை, அவங்க மாட்டி தான் ஆகணும். நீங்கள் மாட்டலனாலும் அவங்க இன்னொரு இடத்துல போய் அதே இடத்துல போய் அவங்க மாட்டுவாங்க.
ஓ.
உங்க
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நிறைய வாஸ்து தகவல்கள் தொடர்ந்து தந்துட்டு இருக்கோம். அது அத்தனையும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். புது புது தகவல்களை நாம் கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கும் போது அது வாழ்க்கையில புது மாதிரியான ஏற்றங்களை தருது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த வகையில ஒரு புது வாஸ்து நிபுணரை தான் நாம் சந்திக்க போறோம். அவர் தான் வாஸ்து நிபுணர் G.நாராயணன் அவர்கள். ஐயா தரக்கூடிய அந்த தகவல்கள் என்ன மாதிரியான வாழ்க்கையில ஏற்றங்களெல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமையல் அறை குறித்த பல்வேறு விதமான தகவல்களை இன்னைக்கு நம்மளோட பகிர்ந்துக்க போறாங்க. இது வரைக்கும் நாம என்ன தவறுகள்லாம் சமையல் அறையில பண்ணிட்டு இருந்தோம், இனிமே எதெல்லாம் நாம பண்ணக்கூடாது, எதையெல்லாம் மாத்தி அமைக்கணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமையல் அறை அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு அறையாக பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பா.
ஏன் அப்படின்னா என்னதான் நாட்கள்ல வந்து ஒரு வாரத்துல ஒரு 5 நாள் வெளியே சாப்பிட்டா கூட 2 நாள் வீட்டுல சாப்பிட்றோம்.
கண்டிப்பா, நிச்சயம்.
அந்த 2 நாள் சாப்பிட்ற கிடைக்கிற சந்தோஷம் 5 நாள் வெளியே சாப்பிட்றதுல கிடைக்கிறது இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுதான் நிதர்சனமான ஒன்று. ஆண்கள் வந்து எப்பயுமே வந்து விதவிதமான உணவுகளை வெளியே சாப்பிட்டாலுமே கூட வீட்டுல இருக்கிறவங்க திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கூட அந்த உணவை கூட விரும்பி சாப்பிட்றது இல்லமா தான் இருக்கிறது குழந்தைகள் எல்லாருமே.
கண்டிப்பா
அப்போ சமையலறை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு இடம்.
கண்டிப்பா.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக சமையலறையில் நின்று சமைக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய இன்பம் துன்பங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிற ஒரு இடம் கூட சமையல் அறை தான்.
கண்டிப்பாக
ஹாலில் நின்று அவங்க எப்பயுமே பேசி நம்ம பார்க்க மாட்டோம்.
கண்டிப்பாக
அதே மாதிரி படுக்கை அறையில நின்று அவங்க நின்று பேசி நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் சமையல் அறையில பெண்கள் தனக்குத்தானே நிறைய விஷயங்களை பகிர்ந்துப்பாங்க.
கண்டிப்பாக
அப்போ அந்த சமையல் அறைக்கும் பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்னு வாஸ்து சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஐயாவோட கருத்து.
அதாவது சமையலறை அப்படின்போது நமக்கு அந்த சமையலுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த மூளைன்றது வந்து நம்ம அக்னி மூளைன்னு சொல்கிறோம் நம்ம.
ஆமா
அதாவது தென்கிழக்கு. அது வந்து சரியாக இருந்தால் தாங்கம்மா உங்களுக்கு வந்து அதில் சமைக்கக்கூடிய அவங்க அந்த பெண்கள், அந்த குடும்ப தலைவியாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு ஆரோக்கியமாகவே இருக்க முடியும்.
ஆமா.
மனக்குழப்பம் இல்லாமல் சமைச்சா தான் ஒரு நல்ல சமையலை சமைக்க முடியும். அது அவங்க கையில் தான் இருக்குது.
ம்.
அதுக்கு அந்த முறை, அந்த மேடை, அந்த அடுப்பு, ஸ்டவ் எப்படி எந்த திசையிலேருந்து அவங்க சமைக்கணும், எப்படி இருந்து சமைக்கணும், சிங்க் எப்படி வரணும், இதெல்லாம் ஒரு வழிமுறைகள் இருக்குது.
ஆமா. ம். ம். வரணும். இருக்கு.
அவங்க வந்து கிழக்க பார்த்து தான் சமைக்கணும், கிழக்கு நோக்கி தான் அவங்க நிற்கணும்.
ம்.
சிங்க்கு வந்துட்டு நம்ம கழுவுறது வந்து அவங்களுடைய இடது கை பக்கம் தான் வரணும், வலது பக்கம் வரக்கூடாது.
ம். வரக்கூடாது.
இடது பக்கம் வரணும், கொஞ்சம் தள்ளி இருக்கணும். அந்த சிங்காண்டை வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஜன்னல் இருக்கணும், ஒரு காற்றோட்டம் இருக்கணும்.
சரி.
ஏன்னா கண்டிப்பாக ஃபங்குஸாக வரும் அந்த ஈரப்ப தன்மை அங்கே அவங்க வாஷ் பண்ணும்போது. அந்த ஃபங்குஸ் போகணுன்னா சூரிய கதிர் உள்ளே வந்தால் தான் அந்த ஃபங்குஸ் போகும், அந்த ஒரு ட்ரை ஏரியாவாக இருக்கும். இப்போ கிருமிகள் கிரியேட் ஆகாது, அதுக்காக தான் அது.
ம். ம்.
அப்போ கிருமிகள் கிரியேட் ஆயிடுச்சுன்னா விஷத்தன்மை ஆயிரும் அங்கே சமைக்கிற சாப்பாடு.
ஆ.
அதான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ப்ராப்ளம் வர்றதெல்லாம் காரணமே அதுதான்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் சில பேர் என்ன பண்ணுவாங்களா, அந்த தென்கிழக்கு பாகத்தில் ஒரு டாய்லெட்டை போட்டுருவாங்க. இல்லைன்னா கீழே கிச்சனுக்கு கீழே வந்துட்டு வேறு இடம் இல்லாத காரணத்தினால எதை போட்டுருவாங்க, ட்ரைனேஜை போட்டுருவாங்க. அதாவது நம்மளோட செப்டிக் டேங்கை போட்டுருவாங்க. இதில் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அது வந்து ஒரு கேஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கும், நம்ம கண்ணு பார்க்க முடியாது அதை.
வந்து. ஓ சரி.
ஸோ இதெல்லாம் வந்துச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அதில் அந்த குடும்ப தலைவிக்கு அதில் சமையல் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்துட்டு கேன்சரை கொடுக்கும், கர்ப்பப்பை பிரச்சனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய நான் பார்த்துருக்கேன் இப்போ.
ஓ.
ஸோ இதெல்லாம் கொடுக்க காரணம் வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அது. இதையெல்லாம் ரெண்டாவது அங்கேயும் வந்து உங்களுக்கு ஜன்னலை வச்சுக்கணும். அங்கே வந்து சவுத் சைடு வைக்கலனா கூட ஈஸ்ட் சைடு கம்பல்சரி ஒரு விண்டோ நல்லா காற்றோட்டமாக வச்சுக்கணும்.
ஒரு ஜன்னல்.
அதே மாதிரி சைஸு சொன்னீங்க, பெருசாக இருக்கணும், பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா.
அது வந்து என்னென்னா அவங்களுடைய கட்டக்கூடிய வீட்டை பொறுத்து தாங்கம்மா அதை வந்து அமைக்கணும்.
ஓஹோ.
மொத்தமே வந்து ஒரு 600-700 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிட்டு அதில் ஒரு முக்கால் பாகத்தை வந்து கிச்சனுக்கு எடுத்துட்டாங்களா அது சரி வராதுங்கம்மா. அது வந்து பிரச்சனை தான் அது.
ம்.
இப்போ ஒரு 20க்கு ஒரு 15க்கு ஒரு 25 ஹால் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 10க்கு 10 கிச்சன் கொடுக்கலாம், தப்பு இல்லை.
கொடுக்கலாம். சரி சரி.
ஆனால் அதுக்கு கீழே வருதுன்னு சொன்னால் மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 8ன்றது போதுமானது தான். நீங்கள் ஒரு மாடுலர் கிச்சன்லாம் பண்ணால் கூட அது போதுமானது தான்.
ம்.
ஒரு பெண்மணி வந்து சமைக்கிறாங்கன்னு சொன்னால் அப்படி திரும்ப எடுக்கிற அளவுக்கு இருக்கணும்.
சரி.
அதை மாதிரி இந்த ஒரு ஃப்ரிட்ஜு கூட கேட்பாங்க, எந்த திசையில் போடலாமா அந்த திசையில் போடலாமான்னு. எந்த திசையில வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுக்கு கன்வீனியன்ட் தான் முக்கியம்.
ம்.
இப்போ நீங்கள் சமையல் பண்ணுறீங்க, அப்படி திரும்பி ஃப்ரிட்ஜை திறக்கணும், இப்படி திறந்து ஏதாவது எடுக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் அவங்க நடக்கிறத அந்த இது வந்து குறையும். அந்த நடை, இந்த ஸ்டெப்ஸ் எத்தனை எடுத்து வைக்கிறாங்க, நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் போயிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து கொண்டு வந்தால் அது வந்து அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு டயர்டை கொடுத்துரும்.
குறை. ம். ம்.
அந்த உள்ள சமைக்கிற பெண்மணி அங்கேருந்து ரொம்ப நடக்காமல் பண்ணாங்கன்னா கொஞ்சம் டயர்ட் இல்லாமல் பண்ணுவாங்க.
சரி, போதுமா?
இதை மட்டும் பார்த்தா போதும். மற்றபடி வேற இது இப்படி இருக்கணும், இப்படி சிங்க்கு திரும்பி இருக்கணும் அப்படின்னு இல்லை. கிழக்கு பக்கம் இருக்கணும், சிங்காக இருந்தாலும் அடுப்பாக இருந்தாலும் அவங்க கிழக்கு நோக்கி சமைக்கணும், அவ்வளோதான்.
ம். ம்.
மற்றபடிலாம் வந்து ஃப்ரிட்ஜ் இங்கே போட்டுக்கலாம் அந்த போட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் வர போகிறதில்ல. முக்கியமாக அங்கே வந்துட்டு செப்டிக் டேங்கோ ஒரு டாய்லெட்டோ அவங்ககிட்ட வந்துடக்கூடாது.
ம்.
வந்து மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துரும், உடல்நல பாதிப்பு தான் கொடுக்கும்.
உடல் நல கண்டிப்பா.
கண்டிப்பாக. தென்கிழக்கும் இந்த வடமேற்கு பகுதி வந்து பெண்களுக்கான பகுதி அது.
ம்.
அதனால் அந்த இடத்துல எந்த தவறு நடந்தாலும் பெண்களை தான் பாதிக்கும்.
பெண்களை பாரு. ஓ, சரி.
அதுதான்.
இப்போ கிச்சன் அப்படின்னு சொல்றது ஐயா குறிப்பிட்டது போல முன்னாடியெல்லாம் கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு, கைக்கு எட்டிய தூரங்கள்ல பொருட்களை எடுக்கிற மாதிரி இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ வந்து நாம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு 4-5 பேர் ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை நம்ம இப்போ பொதுவாகவே எங்க வீட்டில் கிச்சன் ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னு சொல்றது பெருமைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். 4 பேர் 5 பேர் நின்று ஒரே நேரத்துல நின்று சமைக்கலாம்ப்பா, அவ்வளோ பெரிய கிச்சன் எங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
கண்டிப்பா
அதே மாதிரி இப்போ அடைப்புகள் அப்படின்னு சொல்றது முன்ன வந்து கிச்சன் திறந்த மாதிரி, அதாவது பொருட்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எங்கெங்கெல்லாம் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கும், அரிசி பானை எங்க இருந்தது, புளி எங்க இருந்தது, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது.
கண்டிப்பா
அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்களா, இந்த அரிசி புளி இதையெல்லாம் பார்க்கும்பொழுது கூட பெண்களுக்குள்ளாக ஒரு உணர்வு ஏற்படும் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு நாம எல்லாத்தையும் அடைச்சிடுறோம், உள்ள போட்டு எல்லாத்தையுமே அடைச்சி வச்சோம்.
கண்டிப்பா
இப்ப இந்த மூடப்படும் அந்த அலமாரிகள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இந்த அரிசி பானை இதெல்லாம் வந்து முன்ன சால்ல வச்சாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம், கையில அள்ளி போட்டோம், அதுலலாம் ஒரு உணர்வுகள் கிடைச்சது. அந்த பொருளை அள்ளி கையில போடும் போதெல்லாம் ஒரு உணர்வு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அதெல்லாமே மாறி போச்சு.
மாதிரி
இதை பத்தி ஐயாவோட கருத்து.
இப்போ நவீன உலகம் ஆகி போச்சுங்கம்மா.
ஆமா
இப்போ ஒரு மாடல் கிச்சன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அரிசி மூட்டையோ இப்போ அங்கே வேறு ஏதாவது ஒரு பருப்போ காய்கறியோ வெளியே வச்சிங்கன்னா அவங்க அவ்வளோ செலவு பண்ண அந்த கிச்சனு ஒரு அழகு போயிடும் உங்களுக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால் அதை நம்ம குறை சொல்கிறது இல்லை. இப்போ என் வீட்லேயே நானே அப்படி தான் வச்சுருக்கிறேன்.
ம்.
அதாவது எல்லாத்தையும் உள்ளதான் மூடி தான் வச்சுருக்கிறோம், ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணிட்டு.
சரி.
ஸோ அது ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லைங்கம்மா, எல்லாமே மனசு தான்.
ம்.
எப்படி இருந்தாலும் உள்ளே வச்சிருந்தாலும் வெளியே வச்சிருந்தாலும் அவங்க கையை வச்சு தான் எடுக்கிறாங்க, கையில் பட்டு தான் எடுக்கணும். கையில் எடுத்து போடும்போது தான் அந்த கையில் இருக்கிற அந்த சக்தி வந்து அந்த சமையலுக்கும் போகுது.
சமையல்ல கிடைக்கும்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூடி வைக்கிறதுனால ஒன்று நல்லது தான். மூடி வைக்கிறதுனால ஒரு பூச்சி பொட்டுக்குள்ளே போகாது உங்களுக்கு.
ம். ம்.
அது ஒரு நல்ல ஒரு அதாவது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான் அது.
விஷயம் தவறு.
ஒன்றும் தப்பு இல்லை, அது தவறு இல்லை.
இப்போ அதே மாதிரி கிச்சன் அப்படின்னு பார்க்கும்போது கிச்சன்ல நம்ம அந்த மேலே ஷெல்ஃப் மாதிரி வைக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ நம்மளுடைய வீட்டு இன்வெர்டர்னு பார்த்தீங்கன்னா அதை அதிகபட்சம் நிறைய பேர் கிச்சன்ல அந்த மேலே ஷெல்ஃப்ல அமைச்சிடுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது சரியானதா தவறா?
அது வந்து அமைக்காமல் இருக்கிறது நல்லதுங்கம்மா.
ம்.
ஏன்னா தேவையில்லாமல் பாரத்தை ஏற்றக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தெற்கு சுவர்லேயும் வடக்கு சுவர்லேயும் நீங்கள் பாரத்தை ஏற்றலாம், இந்த மாதிரி லாஃப்ட் வச்சலாம்.
கிச்சன்ல வைக்கக்கூடாது. ம்.
மற்ற இந்த ரெண்டு பாகத்தில் வர செவத்தில் வந்து நீங்கள் லாஃப்ட் இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது.
ம்.
அதோடு இல்லாமல் அந்த லாஃப்ட் வைக்கிறதுனால பாரம் ஏறுறது மட்டும் இல்லை, பல வருஷமாக தொடவே மாட்டாங்க. அதில் தூக்கி போட்டு அதில் வந்து சேர்ந்து அதில் அழுக்கு டஸ்ட்டு இது தேவையில்லாத தான். அது ஃபுல்லாக சேர்ந்துரும் உங்களுக்கு.
ம்.
அது வந்து ஆரோக்கிய கோளாறு தானே, குறைபா ஆரோக்கியத்துக்கு வந்து அது வந்து கெடுதல் தானே.
ம்.
அது தேவையில்லாததெல்லாம் இருக்கிறது.
ம்.
அதனால் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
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 சரி, அதே மாதிரி இப்போ இந்த கண்ணாடி அப்படிங்கிறது வந்து ஒரு சிலர் வந்து ஹால்லேயே கூட டைனிங் டேபிள் மேல பெரிய கண்ணாடி வச்சிருப்பாங்க.
ம் ஆமாம்.
அதாவது நம்மளுடைய பிம்பமை நாம எவ்வளவுக்கு எவ்வளவு பார்க்குறோமோ அதை எவ்வளவு சிறப்பானதா மாறும் அப்படின்னு சொல்லி வீட்டுல பல பகுதிகளில் பெரிய பிரம்மாண்டமான கண்ணாடிகள் வச்சிருப்பாங்க.
ம் கண்டிப்பாக. ஆமாம்,
சில பேர் வரவேற்பறைக்கு முன்னதாக கண்ணாடி வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக. ஆமாம், கண்ணாடி வச்சுருக்காங்க.
இன்னும் சில பேர் கிச்சன்ல கூட கண்ணாடிகள்லாம் வச்சிருக்காங்க. இந்த கண்ணாடி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வாஸ்து பொருளாக பார்க்கப்படுகிறது, அது எங்க அமைக்கப்படணும்?
ஆமாம்,
குறிப்பாக கிச்சன்ல வைக்கலாமா வைக்கக்கூடாது?
கிச்சனில் தேவையில்லை தாங்கம்மா.
தேவை.
ஏன்னா அது வந்து உங்களுக்கு பயன்படாது.
ம்.
ஏன்னா அது வந்து உங்களுக்கு அழுக்கு படியும், அந்த எண்ணெயோட பிசுக்கு போய் ஒட்டும், நீங்கள் தொடச்சிட்டு இருக்க மாட்டீங்க, அது தேவையில்லை. மற்ற இடத்துல டைனிங்கில் வைக்கலாம், பெட்ரூமில் வச்சுக்கலாம், ஹாலில் வச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கு சில திசைன்னு பார்த்தா அதுக்கு வந்து தெற்கு செவுத்துல மாட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
வடக்கில் மாட்டிக்கோங்க, இல்லைன்னா கிழக்கு செவுத்துல கிழக்க பார்த்து மேற்க பார்க்குற மாதிரி மாட்டிக்கலாம், இல்லைன்னா மேற்கு செவுத்துலேருந்து கிழக்க பார்க்குற மாதிரி மாட்டலாம்.
மாட்டி.
என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நீங்கள் எந்த செவுத்துல வேணால் உங்கள் வசதி தகுந்த மாதிரி மாட்டிக்கலாம். ஏன்னா அவ்வளோ வசதி இருக்காது எல்லார் வீட்லேயுமே.
ம். கண்டிப்பா.
அந்த அதுக்காக வாழை தேடிட்டு போக முடியாது. நம்ம ஒரு கண்ணாடி கண்டிப்பாக ஒரு பெட்ரூமில் தேவை.
ம்.
அதுக்காக நீங்கள் பெருசாக நீங்கள் படுத்திக்கினாவே உங்களுக்கு மொத்தமாக தெரிகிற மாதிரிலாம் உங்களுக்கு கண்ணாடி அமைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
எங்கே உங்களுக்கு ட்ரெஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கண்ணாடி உங்களுக்கு அந்த ரூமில் எங்கே உங்களுக்கு வசதிப்படுதோ அதை அதனால் எல்லாம் பெருசாக உங்களுக்கு வாஸ்துவில் வந்து பெருசாலாம் பிரச்சனை கொடுத்துறாது.
அங்க. ம். ம். ம்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது கிழக்க மாட்டி மேற்க பார்க்குற மாதிரி மாட்டலாம், இல்லைன்னாக்கா கிழக்கில் மாட்டி மேற்க பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம்.
மாட்டலாம். இல்ல மேற்க
அது இருந்து அந்த மாதிரி வசதி இருந்தால் அப்படி அன்னிக்கோங்க, இல்லைன்னா வேற பக்கம் வச்சுக்கலாம். அதனால ஒன்றும் பெரிய பாதிப்பு வந்துடாது உங்களுக்கு.
ம். அப்போ இப்ப எப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா, நம்ம வாஸ்து அப்படிங்கிறது இந்த 4 சுவர்களுக்கு 4 மூலைகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.
ஆமாம், ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் முக்கியம். ஆமாம்,
எப்படி வந்து இந்த 4 மூலைகளில் இருக்கின்ற குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு பரிகாரங்கள் இல்லையோ, பொருட்கள் இல்லையோ, அது மாதிரி உள்ள வைக்கிற எந்த பொருட்களாலும் வாஸ்து பாதிப்பும் இல்லை இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
அதனால அந்த பொருட்களை பத்தின பேச்சு நமக்கு மிக ரொம்ப
ஆமாம், ரொம்ப மிக கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு சொன்னீங்க.
ஆமா உண்மை.
இதுதான் உண்மை. இப்போ நான் பேசுனதை வச்சு நீங்கள் வந்துட்டு அதை அவ்வளோ அழகாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது எப்படி இங்கே கண்ணாடி மாட்டினா பிரச்சனை இல்லை, அங்கே அதை வச்சா பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு தீர்வு ஆகாதுன்னு சொன்னோம். அதே மாதிரி இங்கே இந்த திசையில் இது மாட்டினாக்கா இங்கே இது அப்படின்னு சொன்னால் அப்போ பிரயோஜனம் இல்லை. அப்போ அங்கே வச்சா அதுக்கு அப்போ பலன் கிடைக்கணும் இல்லையா?
ஆமா கண்டிப்பா.
இப்போ அங்கே கிடைக்காதுன்னா இதுவும் கிடைக்காது தானே. அப்போ எங்க ஒன்றும் மாட்டலாமே.
ஆமா, இதுதான் கண்டிப்பா.
இதுதான் நான் சொல்ல வர்றது.
அந்த மூளைகள் அப்படிங்கிறது மிக முக்கியமானது.
ஆமாம், அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம்.
அதுதான். சரி, இப்ப இந்த நம்ம மூளைகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வீட்டை நம்ம அமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூளைகள் எப்படியானதாக இருக்கணும் அப்படின்னு ஒரு மனையில நாம வந்து இந்த வாஸ்து தெரிஞ்சுக்கலாம்.
ம் அதாவது மனைய முதல்ல மனை வாங்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறீங்க.
மனை வாஸ்து. ஆமா, முன்னாடி. ஆமா.
அதாவதுங்கம்மா, முதல்ல திசைன்றது எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் கொண்டு வர்றது கிழக்குக்கும் வடக்குக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. மேற்கும் ஒன்றும் பிரச்சனை, தெற்கு தான் வந்து ரொம்பவும் ஒதுக்கி வைக்கிறாங்க.
ம்.
அது சில பேருக்கு செட் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் யார், அதாவது எந்த திசையும் வந்து நம்ம கெடுதல் செய்கிறது இல்லைங்கம்மா.
சரி.
அந்த திசைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கட்டணும், கட்டமைப்பு கரெக்டாக பண்ணிக்கணும்.
ஓஹோ.
அதில் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா வெட்டுப்படக்கூடாது நிருதி, அதாவது வட தென்மேற்கு வந்து கண்டிப்பாக வெட்டுப்படக்கூடாது.
ம்.
அங்கே பட்டுச்சுன்னா உங்களுக்கு இதுதான் அந்த பொருளாதார இது பிரச்சனை வரும். பள்ளம் வரும். பள்ளம் வந்துச்சுன்னா சுத்தம், அவங்க எழுந்துக்கவே முடியாது.
ம்ஹும்.
இங்கே பள்ளம் வரக்கூடாதுன்னா அது அப்படியே அதுக்கு டயகனலாக அடிச்சிங்கன்னா ஈசானியம், அங்கே மேடு வரக்கூடாது.
ம்.
அங்கே மேடோ இங்கே பள்ளமாக வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு, அவங்க வந்து தேரவே முடியாது.
ம். முடியாது.
ஆமாம்.
ம்.
ஸோ அதனால் நம்ம நிலத்தை வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கணும். அதே மாதிரி இந்த தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ தெற்க பார்த்த வீட்டில் வந்துட்டு கிழக்கு சார்ந்து வந்து குத்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆமா.
அதாவது மேற்கை வந்து குத்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துரும். அதே மாதிரி மேற்கு வீடாக இருந்துச்சுன்னு சொன்னால் மேற்கு தெரு இருக்கும், ரோடு வந்து மேற்கு சைடு தெருவாக இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு தெற்கு நோக்கி வந்து குத்துச்சுன்னு சொன்னால் மிகப்பெரிய பாதிப்பு வரும். வடக்குல இருந்து வந்து மேற்க குத்துனாக்கா அது ஒன்றும் பாதிக்காது.
ம்.
உச்சத்தில் நேர்குத்து வரணும். அப்படி வந்து அந்த நிலத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம்.
சரி.
ஒன்று. ரெண்டாவது இந்த டிகிரின்னு சொல்லுவாங்க, டிகிரின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா 0 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு வடக்கு தான். நம்ம காம்பஸ் வச்சோம்னா கிழக்கு வந்து 90, அதுலேருந்து 90 டிகிரி வந்துச்சுன்னா கிழக்கு, அதுலேருந்து இன்னொரு 90 டிகிரி வந்துச்சுன்னா தெற்கு, இன்னொரு 90 வந்துச்சுன்னா மேற்கு, திரும்பி அடுத்தது 0 வரும்போது இது. அப்போ மொத்தம் கூட்டினீங்கன்னா 360 டிகிரி.
ம்.
இப்போ வடக்குலேருந்து கிழக்கு வந்தீங்கன்னா 90 டிகிரி, அதில் பாதி 45 டிகிரி.
ம்.
அதுதான் வந்துட்டு நம்ம சொல்றது வடகிழக்கு.
வடக்கு.
அந்த வடகிழக்குன்றது அப்போ 45 டிகிரி வந்து நீங்கள் வாங்க போகிற மனை வந்து திரும்பி இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லா வாசமுமே பிரச்சனை ஆயிரும், மிகப்பெரிய உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துரும். ஏன்னா நீங்கள் வந்து அதுனா இன்னொரு கிழக்குன்னு நினச்சி அவர் வச்சுருவாருங்க. 20லேருந்து 22 டிகிரி வரைக்கும் போகலாம், அதில் பாதி. அதுக்கு மேலே போனால் அது வாங்காமல் இருக்கிறது நல்லதுமா.
நல்லது.
ஆமாம். ஏன்னா நம்ம வாசுவை நீங்கள் கொண்டு வர முடியாது, அதில் கொண்டு வர முடியாது.
கண்டிப்பா.
அப்படி கொண்டு வரணுறதுக்காக வீடே நீங்கள் திருப்பணும்.
ம். ம்.
திருப்பினா நீங்கள் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கி கட்டியிருப்பீங்க. திருப்பினீங்கன்னா மொத்தமாக முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே நீங்கள் யூஸ் பண்ண முடியாது.
முடிஞ்சிரும். ஆமா. ம்.
பணத்துக்கு பணமும் போச்சு, நீங்கள் வீடத்தையும் பெருசாக பண்ண முடியாது. அதனால் அது வாங்காமல் இருக்கிறது நல்லது.
கண்டிப்பா. அப்போ நம்ம வந்து மனை வாங்கும்போது மிக கவனமாக
இதை பார்த்து வாங்கணும். ஒரு அவங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு போயிட்டு அவர்கிட்ட கேட்டு ஒரு அறிவுரை வாங்கிட்டு வாங்கலாம்.
கூட்டு. ம்.
ஆமாம்.
பொதுவாக இப்போ நம்ம ஒரு மனை வாங்கியிருக்கோம், ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி அவருடைய அறிவுரையின்படி ஒரு மனை வாங்கியிருக்கோம்.
ம்
நம்ம வந்து ஒரு வீடை வந்து கட்டுவதற்கான ஒரு துவக்கம் அப்படின்னும் பொழுது எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாம நம்ம நினைச்சபடி நினைச்ச நேரத்துல வீடை கட்டி நம்ம வந்து குடி போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு நம்ம வேலையை துவங்கலாம்?
ம் ம் வேலையை தொடங்கணும்னா அவங்களுடைய யார் அந்த வீட்டை கட்ட போகிறாரோ அவரோட ஹாராஸ்கோப், அதாவது ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட போய் காமிச்சு என்ன நாள், வாசு நாள்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க.
ஆமா.
இருந்தாலும் அவருக்கு உண்டான ஒரு நாள்னு இருக்கும்.
ஓ சரி.
ஸோ அந்த நாளை பார்த்து கரெக்டாக குறித்து வாங்கிக்கிட்டு அன்னைக்கு அந்த பூமி பூஜையை போட்டு ஆரம்பிக்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைபடம் போட்ட உடனே அந்த வரைபடத்தை வந்து முதல்ல கொண்டு வந்து ஒரு வாஸ்து அவங்க வீட்டுக்கு கிட்ட இருப்பாங்க, எப்படியாவது இருப்பாங்க யாராவது ஒருத்தர், அவங்க கிட்ட கொடுத்து ஒரு ஒப்புதல் வாங்கிக்கிட்டோம், சரியா இருக்கா அப்படி.
ம். வாங்கிடலாம். ம்.
ஏன்னா டிராயிங்லேயே பண்ணிட்டோம்னா பொருள் சேதம் ஆகாது நம்மளுக்கு.
ஓ! கண்டிப்பா.
நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஒருத்தர் வாஸ்து கூட்டு போவாங்க, என்ன சார் இங்கே வரவே கூடாது படிக்கட்டுன்னு, உடைக்கவும் முடியாது.
ம். ஆமா.
இதை தான் நிறைய பேர் தவறு பண்ணிட்டு பாதியில் நிற்கிற பில்டிங்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க என்ன.
ம்.
ஸோ அப்புறம் என்ன பண்ண முடியும் அவங்களுக்கு? கட்டும் போதே நியரஸ்ட்டாக இருக்கிறவங்க யார்கிட்டயாவது போயிட்டு, சார் இந்த மாதிரி வாங்க நீங்கள் பாருங்க, ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட இன்ஜினியர்ஸே பார்க்குறாங்க, ஆனால் ரொம்ப நுணுக்கமாக பார்க்க மாட்டாங்க, ஓரளவு தான் பார்ப்பாங்க. அவங்க 4 கார்னரை பார்த்துப்பாங்க, ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிருவாங்க. நுணுக்கமாக பார்க்கறது வந்து வாஸ்து நிபுணர்கள் தான். அவங்க கிட்ட இப்போ ஒரு ஒபீடியன்ட் வாங்கிட்டு வரைபடத்திலே நீங்கள் கரெக்ட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆயிரும், நஷ்டம் இல்லாமல் போயிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கட்டடத்தை கட்டினா நல்லது.
கண்டிப்பா. ஆமா. அருமையான விஷயம். இன்னைக்கு வந்து நம்ம நாகரிக உலகத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுகிறது வீட்டை சுற்றி அமைக்கப்படும் காம்பவுண்ட் சுவர்.
கண்டிப்பாக,
அது இல்லாம இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்கறது இல்லை.
நிச்சயமா.
இந்த காம்பவுண்ட் சுவர் அப்படிங்கிறது வந்து வீட்டில் மிக உயரமா, அதாவது வீட்டில் இருக்கும் நபரை விட கொஞ்சம் உயரமாவே கட்டுறாங்க. அதாவது நம்ம வெளியே இருந்து பார்க்காத மாதிரி, உள்ள இருந்து நாம பார்க்காத மாதிரி.
ம் ம் ம்
அதுல குறிப்பாக என்ன பண்றாங்க, முன்னாடி அமைக்கப்படும் இந்த கேட் அப்படிங்கிறது வந்து வீட்டையே மறைக்கிற அளவுக்கு, அதாவது நிலைவாசலே தெரியாத அளவிற்கு, ஏன்னா வந்து அது திருஷ்டிப்படும் அப்படிங்கிற பட்சத்துல நிலைவாசலுக்கே மறைக்கிற அளவுக்கு ஒரு இரும்பு கதவை மாதிரி போட்டு ஒரு கேட்டையும் போட்டுடுறாங்க.
மறக்க கண்டிப்பாக கண்டிப்பாக
இதுல இன்னொன்னு என்ன செய்யறாங்க அப்படின்னா, பாதுகாப்பு அப்படிங்கிற பெயர்ல இந்த காம்பவுண்ட் சுவர்ல பின்பக்கங்கள்ல இருந்து இந்த பாட்டில்களை பதிப்பது, முள்வேலிகளை எக்ஸ்ட்ரா பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களையும் பாதுகாப்பு கருதி செய்யப்படுகின்றது.
கண்டிப்பாக
இவைகளெல்லாம் எவ்வளவு நல்ல விஷயங்களாக பார்க்கப்படுகிறது, இல்லை இவற்றில் இவை மிகவும் தவறானதாக பார்க்கப்படுகிறது?
கண்டிப்பாக அது தவறானது தான். காரணம், நீங்கள் வந்து அவ்வளோ உயரத்தை கொண்டு போயிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வர வேண்டிய காற்றும் வெளிச்சமுமே வராமல் போயிடும் உங்களுக்கு. ஸோ அப்புறம் அது வந்துட்டு உங்களுக்கு எதுவும் செயல்படாதாங்க உள்ள. ஏன்னா இது உள்ளே வரலனாவே இந்த காற்றும் இந்த சூரிய ஒளியும் வரலனாவே உங்களுக்கு அதுக்கு தான் வைக்க சொல்கிறோம்.
செயல்படாது.
அப்புறம் நீங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணிவிட்டு காம்பவுண்டை மட்டும் தூக்கியாச்சுன்னா அது வந்து பிரயோஜனம் இல்லை. வைக்கலாம், உயரம் வைக்கலாங்கம்மா. நீங்கள் வந்து சில பேர் நம்ம பேஸே 4 அடி தூக்கியிருப்பாங்க.
ஆமா.
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் போடுற 4-5 அடி உயரம் காம்பவுண்டு அங்கே எடுபடாது, அங்கே உயரம் போட்டு தான் ஆகணும். நீங்கள் வைக்கக்கூடிய ஜன்னல் வீட்டில் அதை பாதி அளவுக்கு மறைக்கிற மாதிரி போட்டுக்கணும்.
ம். இருக்கும்.
முழு ஜன்னலை மறைக்கிற அளவுக்கு காம்பவுண்ட் வரக்கூடாது.
ம்.
கேட்டு மட்டும் கொஞ்சம் அதுலேருந்து இன்னும் ஒரு அடி போனால் தப்பு இல்லை, ரொம்பவும் போகக்கூடாது.
ஓ.
இதை பார்த்துக்கணும் முதல்ல. அதோடு இல்லாமல் முடிந்தால் தெற்கு மேற்க விட கிழக்கு கிழக்கு பகுதி வடக்கு பக்கம் மட்டும் கொஞ்சம் இறக்கி போட்டிங்கன்னா இதை விட டவுன்ல இருக்கணும்.
ம். ம்.
கிழக்கும் வடக்கும் இல்லை வடக்கு பக்கம் மட்டும் இறக்குனா கூட, ஏன்னா பக்கத்தில் வீடு கட்டியிருப்பாங்க, ஒன்றும் செய்ய முடியாது.
வட
அட்லீஸ்ட் வடக்கு பக்கம் வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு அரை அடி இறக்குனா கூட போதும், இல்லை ஒரு அடி இறக்குனாலும் போதும்.
இறக்க.
கொஞ்சம் இதை விட ஜாஸ்தியாக அந்த பக்கம் ஆயிடக்கூடாது.
ம்.
அப்புறம் இதே பிரச்சனை தான் அங்கேயும் வரும் அந்த காம்பவுண்ட்லேயும் உங்களுக்கு.
சரி சரி சரி, கண்டிப்பா. இப்போ அதே மாதிரி இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த வீட்டோட சுவர் அடுத்த வீட்டோட சுவர் இரண்டும் ஒற்றை சுவராகவே இருக்கும்.
ம் கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக, நிச்சயமா.
ஏன்னா அடி பிரச்சனையினால என்ன பண்ணுவாங்க, இது இப்போ இந்த வீட்டோட சுவர் பகுதி அப்படிங்கிறது இவங்களுக்கான வாஸ்தா இவங்களுக்கான வாஸ்துவானே தெரியாது.
இப்போ பார்த்தீங்கன்னாங்கம்மா, இப்போ அந்த இவங்க வீட்டுக்கு கிழக்கு பக்கம் ஒருத்தர் வீடு இருக்காருன்னா அவரோட மேற்கு சுவர் வந்து இவங்களோட கிழக்கு சுவராக இருக்கும் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
இப்போ அங்கே எப்படி என்ன பண்ண முடியும்? அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. இதை வந்து ஒன்று வாடகை வீடாக இருந்தால் வெளியே போயிடணும், வேலை வீட்டுக்கு வேறு சேஞ்ச் பண்ணிக்கணும்.
போயிடணும்.
இல்லை சொந்த வீடாக இருந்தால் அதை கொடுத்துட்றது தான் நல்லது, அவ்வளோதான். அதை விட்டு வேறு அங்கே அதில் வேறு எந்த ஒரு பரிகாரமோ இல்லை ஒன்றுமே செய்ய முடியாது.
ஒட்டிய சுவர்கள் இருக்கிறது. ம்
வெளிச்சம் உள்ளே வரலனாவே உங்களுக்கு அந்த வாஸ்து வேலை செய்யறது எது எந்த இடமா இருந்தாலும் உலகத்தில் நீங்கள் அமெரிக்காவில் போய் பார்த்தா கூட இதான் வாஸ்து.
ம்
அதில் எந்த மாற்றம், எல்லா மனிதர்களுக்கும் ஒன்று தான்.
ஒண்ணுதான்.
இந்த ராசிக்காரருக்கு ஒன்று, அந்த ராசிக்காரருக்கு ஒன்றுலாம் கிடையாது, பொது இது. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அது இருந்தால் மாறிக்கிறது தான் நல்லது.
கண்டிப்பா. இப்ப நாம ஒரு சொந்த வீடு வாங்கி அதுல சில வாஸ்து குறைபாடுகள்லாம் இருக்கு, ஆனா நம்மளால பெருசா அதை சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு வாடகை வீட்டுக்கு ஏதோ நம்மளுடைய ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரியான ஒரு வாஸ்து சரியாக இருக்கின்ற ஒரு வாடகை வீட்டை பார்த்து நாம போயிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கான பலனை தந்து விடுமா? இப்ப நமக்கு நம்ம வீட்டுல இருக்கிற இந்த வாஸ்து குறைபாடு அப்படிங்கிறது வேறொருவர் அந்த வீட்டுல வந்து, ஏன்னா நம்மளால அந்த வீட்டை சும்மாவும் வச்சிருக்க முடியாது, பொருளாதாரம் தானே ஐயா குறிப்பிட்டது போல மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கணும்.
கண்டிப்பாக
அப்ப அந்த வீடை நம்ம இன்னொருத்தருக்கு வாடகைக்கு தருகிறோம். அவங்க வந்து அவங்களுடைய தேவைக்காக ஒன்று அவங்களுடைய பள்ளிகளோ இல்லை அலுவலகமோ அருகாமையில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாஸ்துவை பற்றி பெருசாக பொருட்படுத்தாமல் அவங்க அந்த வீடை வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அதில் நல்லதும் நடக்கலாம், இல்லை வேற எதுனாலும். அப்போது இந்த செயல் யாருடையதுன்னு பார்த்தா நம்முடையது, நம்மளுடைய சுயநலத்திற்காக தேவைக்காக நாம் வேறொரு இடத்துக்கு போயிடுறோம்.
கண்டிப்பாக
குறையுள்ள ஒரு விஷயத்தை இன்னொருத்தருக்கு நாம தரோம், அதுவும் ஒரு சுயநலம்.
கண்டிப்பாக.
இது எந்த மாதிரியான விளைவுகளை வந்து இந்த வீட்டின் உரிமையாளருக்கு ஏற்படும்?
அதாவது இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம வாஸ்துங்கிறது எல்லாருக்கும் இப்போ தான் சொன்னேன், உலகத்தில் இருக்கிற மொத்த மக்களுக்கும் ஒன்று தான் இந்த சயின்ஸு. ஆனால் இந்த ஜாதகம், இந்த ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அது நம்ம பொய்ன்னுலாம் சொல்லிட முடியாது. நம்மளது அது இல்லைனாலும் அவங்களும் வந்து சாதாரண ஆள் இல்லை. அவங்க சொல்கிறதும் கணிக்கிறதும் அதுலேயும் இன்னும் நிறைய உண்மைகள் இருக்க தான் செய்யுது. ஒரு ஜாதக பிரகாரம் ஒருத்தன் கஷ்டப்படணும் அப்படின்றது சொல்கிறதெல்லாம் வந்து வீடை சரி பண்ணியாச்சுன்னா உடனே அது கரெக்டாகிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்ம சப்ஜெக்ட் இல்லை. அந்த மாதிரி ஒரு டைம் இல்லாதவங்க தான் வந்து இங்கே வந்து எங்கே அடாப்ட் ஆகுறாரு அவர்.
ஓ ஓ அப்படி வரும். ம்
இவங்களுக்கு வந்து டைம் ஒரு நல்ல வாஸ்து கிடச்சிட்டாரு, இவங்க டைம் மாறிடுச்சு.
ஆமா.
இப்போ எங்களை மாதிரி ஒரு ஆள் ஒருத்தர் கூப்பிடுவாங்க, அம்மா எங்க மாதிரி இருக்கா போயிட்டு அவரு போயிட்டாங்க. அது எதுவுமே இல்லாமல் அவர் ஆசை பண்ணுவோம் அப்படின்னும் போது அவருக்கு ஒரு டைம் மாறும்போது இன்னொருத்தர் வருவார், நீங்கள் இங்கே இருக்காதீங்கன்னு.
ஓ
இதுதான் சைக்கிளிங்.
ம்
இது இல்லாமல் உலகமே இல்லைங்கம்மா.
இல்லை, அவர்களுக்கா கர்மா.
ஆமாம், கர்மா, அவங்கவுங்க கர்மா இது. அந்த கர்மாவை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால இது வந்து அவங்க பாவம், அவங்க மாட்டி வர்றோம்னா அவ்வளோ இல்லை, அவங்க மாட்டி தான் ஆகணும். நீங்கள் மாட்டலனாலும் அவங்க இன்னொரு இடத்துல போய் அதே இடத்துல போய் அவங்க மாட்டுவாங்க.
ஓ
உங்கள் வீடு இல்லைனா கூட அதே அமைப்புள்ள வீட்டில் அவங்க போவாங்க.
ம்
அது வேற எங்கேயும் கொண்டு போகாது, அங்கே தான் கொண்டு போகும்.
கொண்டு போகும். அப்ப அந்த செயல் குறித்த ஒரு குற்ற உணர்வு நமக்குள்ளானது தேவையில்லாதது.
தேவையே இல்லை.
கண்டிப்பா.
ஆமாம்.